முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் ஆறாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் இருபதாம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து தொழிலில் முன்னேற்றம் லாபம் அடைவீர்கள். ரிஷபம், நீங்கள் செய்யும் முயற்சிகளில் வெற்றி, உயரதிகாரிகள் வெற்றியடைவதால் உயரதிகாரிகள் பதவி உயர்வுக்கு பரி பரிந்துரைக்க வாய்ப்புகள் உண்டு. மிதுனம், உங்கள் குடும்ப பிரச்சனைகளை முடிவுக்கு வரும். மூத்தோர்கள் ஆதரவு உண்டு. கடகம், வாழ்க்கை துணையால் அனுகூலமும் பிரச்சனைகளும் இரண்டும் ஏற்படும். இரண்டையும் அனுபவிக்க வேண்டி வரும். சிம்மம், தெளிவான திட்டங்களால் பணி சுமை குறையும். ஒப்பந்தங்கள் கூட்டுத் தொழில் லாபம் தரும். கன்னி, உங்கள் குழந்தைகள் செயல்திறனை மேம்படுத்த கடின முயற்சிகள் செய்ய வேண்டி வரும். துலாம், உங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் வெற்றியை தரும். புகழ் பாராட்டு கிடைக்கும். விருச்சிகம், போட்டிகளில் வெற்றி பெற்று உங்கள் தலைமை ப பண்பு அந்தஸ்தை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். தனுசு, பேச்சில் நிதானம் தேவை. காரியங்கள் குடும்பத்தில் சச்சரவுகள் வரும். மகரம், புதிய நபர்களின் அறிமுகம், சுய முயற்சிகள் பணி சுமையை கூட்டும். கும்பம், தேவையற்ற சிந்தனைகள் வேலையில் கவனத்தை சிதறடிக்கும். செய்த வேலையை ஒரே வேலையை முடிக்க முடியாமல் திருப்பி திருப்பி செய்து கொண்டிருப்பீர்கள். மீனம், குழந்தைகள் விருப்பத்தை குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்ற அவர்களின் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருப்பீர்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் குறைந்தபட்சம் ஆறு முறை, அதிகபட்சம் எத்தனை முறை வேண்டுமானால் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த நாளை மட்டுமில்லாமல் எல்லா நாட்களும் இனிதாய் கடவுக்கும் அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் எல்லாம் பற்றி கிடைப்பதற்கு இதன் மூலம் என் அப்பன் செந்தில் முருகன் அருள் புரிவானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் நன்றி, வணக்கம்.